பகவான் கண்ணன் தான் எல்லா இடத்திலும் இருக்கிறார் என்று பிரகலாதன் சொன்னான். பிள்ளையினிடத்திலே கோபம் ஏற்பட்டது. நேர தூண் புடைக்கவில்லை, நடுவுல அந்த பிள்ளையை கொல்லுவதற்கான பல முயற்சிகளை எடுக்கிறார் ஹிரண்யகசிபு. தன்னுடைய பட்டர்கள் சேவர்களிடத்துல சொல்லி யானையை விட்டு மிதிக்க சொல்லுகிறார். பெரிய மலையிலிருந்து கீழே தள்ளிவிடச் சொன்னார். சமுத்திரத்திலே தூக்கி போட்டார். விஷம் கொடுத்து கொல்ல பார்த்தார். சர்ப்பங்கள் கொடிய விஷ பாம்புகளை விட்டு கடிக்க விட்டானாம். எதுவுமே அவருக்கு ஒண்ணுமே பண்ணல. மேல மலையிலிருந்து விழும்போது பிரகலாதன் இப்படி கெட்டியா நெஞ்ச பிடிச்சுட்டே கீழே உருண்டு வந்து விழுந்தானாம். எதுக்கு நெஞ்ச பிடிச்சின்றார் சுவாமின்னால், உள்ளுக்குள்ள பகவான் அந்தர்யாமியா இருக்கார். என் உடம்பு இப்படி உருளும் போது உள்ள அவருக்கு அலங்க அவர் அசைந்து விடக்கூடாது, அவருக்கு எந்த கட்டமும் இல்லாமல் இப்படியே பிடிச்சிட்டு இருந்தேன்னு பிரகலாதனுக்கு எண்ணம். அப்போ ஒவ்வொரு துன்பம் வரும்போதும் பகவான் அவ்வப்போது ரட்சித்து கொடுத்தார். சமுத்திரத்துல தூக்கி போட்ட போதுதான் சிம்ஹாச்சலம் வராக நரசிம்மர்னு சேவிக்கிறோமே. இப்பதான் அக்ஷய திருத்தியை முடிந்தது. பகவானுக்கு சந்தன காப்பையெல்லாம் நீக்கி வருடத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான் அவருடைய நிஜ திருமேனியை சேவிக்க முடியும். மற்ற நாட்கள் எல்லாம் மேல சந்தனத்தால மூடி வைத்து விடுவார்கள். அந்த வராக நரசிம்மர் பிறந்தது பிரகலாதனை சமுத்திரத்திலிருந்து ரட்சிப்பதற்காக. அவனை தூக்கி கடல்ல போட்ட போது அவன் அழைத்தான் பகவானை. அப்ப வேகமா வைகுந்தத்திலேருந்து வந்து கீழே குதித்தாராம். குதிக்கும் போது கூட கருடனையும் அழைத்து வந்தார். கருடனுக்கு போக வேகம் போதவில்லை என்றபடியால் இடது கையால் இப்படி வச்சுருப்பார், இடுப்புல இடது கையை இப்படி வச்சுருப்பார். கட்டை விரலால கருடனுக்கு அமுதத்தை ஊட்டி கொண்டே வந்தார். அந்த அமிர்தத்தை குடிச்சா தானே மேல போகிறதுக்கு வேகம் வரும். அப்ப ஒரு கையால அமிர்தத்தை கொடுத்தார், இன்னொரு கையால குதிச்ச வேகத்துல இடுப்புல இருந்த வேஷ்டி அவிழ்ந்து போச்சு. வலது கையால வேஷ்டியை பிடிச்சுட்டு இருப்பார். ஒரு கையால தன்னுடைய கச்சத்தை வலது கையில பிடிச்சுட்டு இருப்பார், இடது கையால அந்த கருடனுக்கு அமிர்தத்தை கொடுத்து கொண்டு அந்த பிரகலாதனை சமுத்திரத்தில் ரட்சிப்பதற்காக வந்து அவதரித்த இடம்தான் சிம்ஹாச்சலம், சிம்மாத்ரின்னு சொல்லப்படுகிறது. அதை போல பல தடங்கல்கள் வரும்போதும் ஒவ்வொரு முறையும் பிரகலாதன் தன்னை பத்தி கவலைப்படவே இல்லை. பெரிய பாம்பெல்லாம் கடிக்கும் போது உடலை பாம்பு கடிக்கிறது என்பதையே அவன் உணரவில்லையாம். பெரிய பாம்புகள் எல்லாம் கடிக்கின்றன, ஆனா உடம்ப கடிக்கிறது என்று அவன் உணரவே இல்லை. மனது முழுவதும் பகவான் கண்ணனிடத்திலே லயித்திருந்தது. அந்த அளவுக்கு புலன்களை அடக்கி புலன்களினுடைய அனுபவத்தையே தவிர்த்திருந்தான் பிரகலாதன். பகவானிடத்துல மட்டும் மனசு இருந்தது. அவனை ஒவ்வொரு முறையும் பகவான் ரட்சித்தார். கடைசியில சரி இவனை கொல்ல முடியவில்லைன்னு தன் முயற்சிகளையே கைவிட்டானாம்.